இன்றைக்கி thirukaimeenkulambu தேங்காய் இல்லாமல் எப்படி செய்யலான்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து ஆயில் விட்டு அதில் கடுகு போட்டு தாளிச்சுக்கோங்க. கடுகு பொட்டினதும் நம்ம கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் சேர்த்தா மீன் குழம்பு ரொம்ப மணமாக இருக்கும். ஏதோ வெந்தயம் பொரிஞ்சிச்சு. இனிமேல் நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம் கொஞ்சமாக. கருவேப்பிலை பொரிஞ்சதும் நம்ம பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு 5 பச்சை மிளகாய் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. மீன் குழம்புக்கு அது நல்லா மணமாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து இஞ்சி பூண்டு, இஞ்சி கம்மியாகவும் பூண்டு அதிகமாகவும் சேர்த்துக்கணும். இந்த திருக்கை மீன் குழம்புக்கு பூண்டு தான் வந்து டேஸ்ட்டே ஏற்றும். ஓகே, இது பச்சை ஸ்மெல் போகிறது வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. வதக்குனதுக்கப்புறமா ஒரு 2 வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் சீக்கிரம் வதங்கணும் அப்படின்னா கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கிக்கோங்க. வெங்காயம் ஓரளவு வதங்கினதுக்கப்புறமா 2 தக்காளி பழம் ரொம்ப பொடி பொடியாக கட் பண்ணி அதில் சேர்த்துக்கோங்க. அதுவும் வந்து எண்ணெய் பிரிகிறது வரைக்கும் வதக்கணும். தக்காளி பழம் போடும்போதும் சீக்கிரம் வதங்கணும்னா கொஞ்சம் கூட உப்பு சேர்த்து வதக்கிக்கலாம். அப்போ இன்னும் ஃபாஸ்ட்டாக வதங்கிடும். உப்பு சேர்க்கும்போது ரெண்டுமே சீக்கிரமாக வதங்கிடும். நம்ம இதில் தேங்காய் அரைக்காமல் தான் பண்ண போகிறோம். அதனால நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். இதோ வந்து வதங்கிடுச்சு நல்லா. இப்போ வந்து 2 டேபிள் ஸ்பூன் வந்து மல்லிப்பொடி, 1 டேபிள் ஸ்பூன் வத்தல் பொடி, ½ டேபிள் ஸ்பூன் மஞ்சள் பொடி, ½ டேபிள் ஸ்பூன் பெப்பர் பவுடர், அப்புறமா கொஞ்சமாக ஜீரகத்தூள், இவ்வளோ சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து மசாலா சேர்த்து பொடி பண்ணி வச்சுருக்கிறதுனால இதில் கரெக்டாக உங்களுக்கு தெரியாது. நான் வந்து இப்போ குடம்புளி தான் சேர்க்க போகிறேன். உங்ககிட்ட நார்மல் புளி இருந்ததுன்னா ஒரு லெமன் சைஸ் அளவு புளி எடுத்து ஊற வச்சு கரைச்சி சேர்த்துக்கோங்க. குடம்புளி சேர்க்குறதுனால நான் டைரெக்டாக போட்டு தண்ணி விட்டுட்டேன். உங்களுக்கும் எவ்வளோத்துக்கு தண்ணி வேணுமோ தேவையான அளவு தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. க்ளோஸ் பண்ணி கொதி வர்றதுக்கு வெயிட் பண்ணுங்கள். இதோ ஓப்பன் பண்ணியாச்சு, கொதி வந்துருச்சு. இனிமேல் நீங்கள் தேவையான அளவு உப்பு சேர்த்து டேஸ்ட் பண்ணிக்கோங்க. உப்பு கரெக்டானதுக்கப்புறமா நம்ம மீன் சேர்த்துக்கலாம். திருக்கை மீன் எப்படி கழுவணும்னு சொல்லிட்டு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் அதை கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. ப்ளஸ் அது எதுக்கெல்லாம் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிவிட்டு நான் ஒரு வீடியோ போடுறேன். அதோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. மீன் க்ளோஸ் பண்ணிவிட்டு இடையில இடையில ஓப்பன் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும் fish. அதனால் மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணி விடுங்க. fish வந்து மேக்ஸிமம் வெந்துருச்சு. வெந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுட்டு சிம்மில் வச்சு ரொம்ப நேரம் அந்த எண்ணெய் பிரியிறது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இதோ எண்ணெய் பிரிஞ்சு சைடில் இருக்குது பாருங்கள். இதே மாதிரி வரணும். நெக்ஸ்ட்டு வந்து எவ்வளோ தூரத்துக்கு உங்களுக்கு வந்து தண்ணி வற்றணுமோ அது வரைக்கும் வச்சுட்டு ஸ்டாப் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.